லைவ் உள்ள வந்திருக்கும். இப்போ எங்கானும் எங்கே போயிட்டீங்க எல்லாரும்? பேசுவோம் வந்து வந்தால் ஆட்களை யாரையும் காணும். என்ன செய்ய, என்னத்தையா பேசி தானே ஆகணும். சரி, இப்போ யூடியூப் சம்மந்தமாக கொஞ்சம் பேசலாம்னு நினைக்கிறேன். யூடியூப்பு எல்லோரும் வந்து யூடியூப் செய்யணும் என்ற விஷயம் சம்மந்தமாக பேசுகிறேன். நானும் வந்து யூடியூப் செய்கிறது வந்து புதுசு தான். எனக்கும் பெருசாக யூடியூப் சம்மந்தமான விஷயங்கள் அவ்வளோ ஓடாது. இருந்தாலும் சில விஷயங்களுக்காக யூடியூப்பை செய்யணும்னு நான் நினைக்கிறேன். இந்த இப்பய காலம், இனி வரும் காலங்கள் வந்து எல்லாமே ஒரு ஆன்லைன் ஊடாக ஆன்லைன் சேவையாக தான் எல்லாமே அமைஞ்சிருக்கு. அதனால் நாம் கட்டாயம் யூடியூப் எல்லாரும் செய்யணும். யூடியூப் வந்து உங்களுக்கு என்னென்ன இயலுமோ, என்னென்ன தெரியுமோ, தெரிஞ்ச விஷயங்கள் எல்லாம் நீங்கள் யூடியூப்பில் செய்யுங்க. யூடியூப் சம்மந்தமான விஷயங்களை பார்க்கணும்னு சொன்னால் நீங்கள் இது ஊடாக என்ன யூடியூப்பில் எப்படி செய்யணும், என்ன மாதிரி செய்யணும் அந்த விஷயங்கள் யூடியூப்பில் நம்ம தேடினோம்னு சொன்னால் அது நமக்கு தரும், ஒரு விஷயமாக தரும். தரும்போது நாம் அதில் எடுத்து எப்படி செய்யணும், என்ன மாதிரி செய்யணும் அந்த க்ரியேட் பண்ணி செய்யக்கூடிய அளவுக்கு நானும் கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சுக்கிட்டு வரேன். இப்போ ஓரளவுக்கு இந்த கொஞ்சம் கொஞ்சம் பிடிபாட்டி இதே போல் கட்டாயம் எல்லாரும் செய்யுங்க. இப்போ இல்லாட்டி இன்னொரு காலங்களில் உங்களுக்கு ஒரு அஞ்சு வருஷமே போகட்டுமே, அஞ்சு வருஷமோ ஆறு வருஷமோ அந்த அளவுக்கு போகாது. இருந்தாலும் நம்ம ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு நம்மளால் முடிஞ்சதை நாம் செய்யணும். ஏதாச்சும் நமக்காக, நம்மளோட பின்னுக்கு பின் உள்ள காலங்கள். இப்போ நமக்கு வயசாகிருக்கும், இப்போ கொஞ்சம் இளமையாக ஓடி திரியக்கூடிய வயசு, நம்ம எல்லாம் யோசிக்க மாட்டோம். பிற்காலம் ஒன்று இருந்தால் அந்த காலங்களில் நமக்கு இந்த யூடியூப் கூடாக நமக்கு வரக்கூடிய வருமானங்களை வச்சு நாம் செய்யலாம், நம்ம தேவைகளை முடிச்சு கொள்ளலாம். அதுக்காகத்தான் நான் சொந்தமாக யோசித்து எத்தனை தடங்கள் வந்திருக்கு, செய்ய வேணாம், செய்யக்கூடாது சொல்லி நிறைய தடங்கள் வந்தாலும் நான் அதெல்லாம் கணக்கெடுக்கலை, கண்டுகொள்ளாமல் கட்டாயம் நாம் செய்யணும், யூடியூப் ஒன்று தேவை என்ற வகையில் நிறைய விஷயங்கள் பட்ட விஷயங்கள் இருக்கு, நிறைய உறவுகளை பாய்த்து கொள்ள வேண்டிய நிலைமை இருக்குது இந்த யூடியூப் செய்கிறதுனால. அதெல்லாம் நான் யோசிக்காமல் இப்போக்கி அசிங்கங்கள் அவமானங்கள்லாம் நமக்கு ஒரு பிற்காலங்களில் வெற்றியை தரக்கூடிய ஒரு இதுக்கு வரும் இன்ஷா அல்லாஹ். அது மாதிரி நிறைய பேர் அடுத்தவங்களை கையை எதிர்பார்த்து, அடுத்தவங்களை இதை நாம் எதிர்பார்த்து இருக்க தேவையில்லை. நம்ம சொந்த முயற்சியிலே சொந்த இதிலே நம்மளால் என்ன முடியுமோ அதை சமூகத்துக்கு, இந்த உலகத்துக்கு நம்மளால் இந்த யூடியூப் ஊடாக செய்யலாம் என்றதுதான் ஒரு உண்மையான உண்மையும் கூட. இதில் முகம் காட்டி பேசணும், சில முகம் காட்டாமலும் பேசியதும் நான் முகம் காட்டி பேசுவோம்னு நினைச்சேன்.
முகங்காட்டி பேசி இது ஊடாக நமக்கு வருவாய்களை என்ன செய்ய தேடிக்கொள்ளலாமா, செய்யலாமா, அந்த விஷயங்களை ஆழமாக யோசித்து செய்யும். ஆனால் கட்டாயம் எல்லாரும் யூடியூப் ஒன்றை உருவாக்கி உங்களுக்கு அந்த உருவாக்கி நீங்கள் இப்போயிலிருந்து ஆரம்பிங்க. உங்களால் முடிஞ்ச ஏதோ ஒரு புதுமையாக மற்றாக்கள் கொப்பி பண்ணி அப்படி இப்படி போடாமலுக்கு நமக்கு என்ன முடியும், நம்மளால் என்ன செய்ய இயலும், ஏதாவது ஒரு அற்புதங்களா இல்லாட்டியும் நம்மளால் முடிஞ்ச காட்சிகளை நம்ம ஒளிபரப்பி கொஞ்ச காலம் போக போக நமக்கு விளங்கும் எந்த அளவுக்கு நமக்கு வியூஸ் கூடுது, நம்மளை இதை பார்க்காங்க, சப்ஸ்கிரைபர் எப்படி கிடைக்கிது சம்மந்தமாகலாம் நிறைய பேருக்கு தெரியாது. இருந்தாலும் நான் நினைக்கும் ஆரம்பத்தில் தெரியாது எப்படி செய்யணும் என்ன மாதிரி அப்படின்னு சொல்லி. போக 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 தான் நம்ம அதுகளை பெற்றுக்கொள்ளலாம். கட்டாயம் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், முயற்சி செய்யுங்க. யூடியூப் ஏற்கனவே நாம் யூடியூப் பார்க்கணும் என்றாலே நமக்கு ஒரு அக்கௌண்ட் இருக்குன்னு அர்த்தம். ஆனால் நாம் அதை பயன்படுத்தாமல் இருக்கணும், அவ்வளோதான். அதை கட்டாயம் பயன்படுத்துங்க. பயன்படுத்தி அது ஊடாக உங்களால் என்ன செய்ய முடியும், நல்லதும் செய்ய இயலும், இதில் கெட்டதும் செய்ய இயலும். நல்லதை மட்டும் நம்ம செய்யக்கூடிய அளவுக்கு அதில் கண்டிஷன்கள் இருக்கு, சில கோட்பாடுகள் இருக்குது யூடியூப்பில். அந்த கோட்பாடுகளுக்கு இணங்கி நாம் செஞ்சுட்டு போனோம்னு சொன்னால் கட்டாயம் இதுக்கு ஒரு நல்ல ஒரு முயற்சியாக செய்யலாம். எனவே இந்த விஷயத்தை சொல்லணும்னா மிச்சங்காலமாக நினைச்சிட்டு இருக்கேன். இப்படி விஷயத்தை மக்களுக்கு தெளிவுபடுத்தணும், இது சம்மந்தமாக பேசணும், இது சம்மந்தமாக சொல்லணும். யூடியூப்னா என்ன, இதை ஏன் நாங்கள் செய்யணும், இதுக்கு பின்னாடி வர நம்மளோட நன்மைகள் என்ன, இந்த விஷயங்களை பேசணும் பண்ணிருக்கேன். இப்போ கொஞ்சம் ஓய்வு கிடைச்சிச்சு, அதுக்காக நான் பேசணும்னு நினைச்சேன். கட்டாயம் இது பிடிச்சிருக்கணும்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கும் பகிர்ந்து கொள்ளலாம்னு சொன்னால் நினைச்சிங்கன்னு சொன்னால் நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா வேணாம். ஏண்டா சப்ஸ்கிரைபர்ன்றது இதில் முக்கியம். ஆயிரம் சப்ஸ்கிரைபர் நம்ம எடுத்தால் தான் நம்மளுடைய அடுத்த கட்ட நகர்வுகளை போயிடும், மொனிட்டேஷன் ஆகுது. அதில் ஏதாச்சும் நமக்குரிய வருமானங்களை தேடிக்கொள்ள இயலும். அதுக்காக நீங்கள் ஹெல்ப் பண்ண நினைச்சிங்கன்னு சொன்னால் நம்மளுடைய கூல் டிவி இதுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பண்ணி அதுக்கு சப்போர்ட் ஒன்று தந்தீங்கன்னு சொன்னால் கட்டாயம் அதெல்லாம் நம்மளால் எந்த இதுகளையும் என்னென்ன முடியுமோ அதுகளை செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த விஷயத்தை சொல்லிக்கொண்டு நீங்கள் ஒவ்வொருத்தரும் கட்டாயம் இதை செய்யணும். யூடியூப் என்ற தளம் வந்து நீங்கள் உருவாக்குங்க. உருவாக்கி உங்களால் என்னென்ன முடியுமோ அதுகளை செய்ய பாருங்கள். செஞ்சு உங்களை பிற்காலத்துக்கு இப்போக்கி நம்மளை உழைக்கலும் தெம்பிரிக்கு ஆ நாளைக்கு அங்கே ஜொப் இருக்கு, இங்கே ஜொப் இருக்கு, ஒரு காலத்தில் இப்போ நம்ம இது எல்லாரும் வந்து கவர்மெண்ட் ஜொப்லேயோ அரசாங்க ஜொப்லேயோ இருக்கிறாக்கள் இல்லை. சாதாரண கூலி வேலை செய்கிறாக்கள், சாதாரண பாமரம் இப்படி அந்த நிலைமையில நிறைய ஆட்கள் அது அதிகமான மக்கள் இருக்காங்க. இருந்தாலும் இப்போ அவங்களால எல்லாத்தையும் சம்பாதிக்க இயலுமா? எல்லாரும் எல்லா காலமும் இப்படி சம்பாதிச்சு வாழ இயலுமான்னு யோசித்து பார்த்தோம்னு சொன்னால் பிற்காலங்களில் ஒரு ஐம்பது வயசு ஐம்பத்தஞ்சு அறுபது வயசு ஆகும்போது நம்மளால இயலாமல் போகும். எல்லாரும் நம்மளை பற்றி பேர் பார்த்துருக்கோம், கை நீட்டி தர்மம் வாங்கி வாழக்கூடிய அளவுலையும் மக்கள் இருக்கு. ஆகவே இப்போ நாம் என்ன செய்யணும்னு சொன்னால் கட்டாயம் அந்த நிலைமைக்கெல்லாம் நாம் போகக்கூடாது. நம்மளால் முடிஞ்ச அளவு இணையதள ஊடாக நம்ம பேசி அது சம்பந்தமாக நமக்கு தெரிஞ்ச விஷயங்களை பகிர்ந்து கொண்டு மற்ற மனுஷர்களுக்கு உதவி செய்யக்கூடிய அளவில் உதவிகளாகவும் பயன்படுத்தலாம். அப்படிங்கிற வகையில் செய்யலாம் இன்ஷா அல்லாஹ். இந்த வீடியோ சொல்லணும் பண்ணி நான் நினச்சேன்னா மக்களுக்கு நம்ம மட்டும் அதை பயனாக அனுபவிக்காமல் மற்றவங்களையும் நம்ம ஒரு மோட்டிவேஷன் பண்ணி அவங்களுக்கு ஒரு ஊக்கப்படுத்தணும் இதில் நாம் இதை செஞ்சிருக்கேன், பேசியிருக்கேன். இது சம்மந்தமாக நிறைய விஷயங்கள் இன்னும் பேசியிருக்கேன். கட்டாயமாக யூடுப் டிப்ஸ் சம்மந்தமாக பேசியிருக்கேன். இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த கட்டங்களில் பேசலாம். இப்போ பசி வந்துட்டு இன்ஷா அல்லாஹ் அடுத்த இதில் உங்களை சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருக்குமென்னு சொன்னால் கட்டாயம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் எப்போ எப்போ லைவ் ஆரம்பிச்சேனோ அப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு காட்டும். காட்டும்போது நீங்கள் வந்து நம்மளோட பகிர்ந்து கொள்ளலாம். ஹாய் ஃப்ரெண்ட், ஒரு ஆள் கேட்டுட்டு இருக்கீங்க, உங்களுக்கும் கட்டாயம் தேவைப்படும். அதே டைம் முடிஞ்சுது, அவ்வளோ நிமிஷம் பேசியிருக்கேன். இப்போ ஒரு ஃப்ரெண்ட் வந்து பார்த்துட்டு போயிருக்கேன். ஓகே, மீண்டும் ஒரு காணொலியில் நேரில் உங்களை சந்திக்கிறதுக்கு கட்டாயம் கூல் டிவியை தொடர்ந்து இணைஞ்சிருங்க, நம்மளோட இணைஞ்சிருங்க. கட்டாயமாக யூடியூப் சம்மந்தமான டிப்ஸுகளை போடுறதுக்கு இருக்கேன், உங்களுக்கு தரவு தரத்துக்கு இருக்கேன். நான் அறிஞ்ச வகையில் எனக்கு என்னென்ன அறிய கிடைச்சதோ அவ்வளோ விஷயத்தையும் மற்றவங்களுக்கும் பகிர்ந்து கொள்ளணும்னு நினைக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த கட்டங்களில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.